திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. nambi aroorar sundarar Thevaram. பண் இந்தளம், ராகம் மாயமாளவகவுளை, தாளம் ஆதி, தலம் திரு அரிசிற்கரை புத்தூர். திருச்சிற்றம்பலம். மலைக்கும் மகள் அஞ்ச மதகரியை உரித்தீர் எரித்தீர் வருமுப்புறங்கள் சிலைக்கும் கொலை சே உகந்தேற்று ஒழியீர் சில்பலிக்கில்கள் தோறும் செல ஒழியீர் கலை கொம்பும் கரி மறுப்பும் இடறி கலவம் மயில் பீலியும் காரகிலும் அலைக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகர் திருப்புத்தூர் அழக நீரே. ஏ அருமலரோன் சிரம் ஒன்றறுத்தீர் செருத்தீர் அழல் சூலத்தில் அந்தகனை திருமகள் கோநெடுமால் பல நாள் சிறப்பாகிய பூசை செய் பொழுதில் ஒரு மலர் ஆயிரத்தில் குறைவா நிறைவாக ஓர் கண்மலர் சூட்டலுமே பொறுவீரல் ஆழி புரிந்தளி தீர்பொழிலார் திருப்புத்தூர் புனித நீர் தரிக்கும் தரை நீர் தழல் காற்றந்தரம் சந்திரன் சவிதா இயமான நீர் சரிக்கும் பலிக்கு தலையங்கை ஏந்தி தையலர் பெய்ய கொள்வது தக்கதென்றால் முறிக்கும் தளிர் சந்தனத்தோடு பெய்யும் முழங்கும் திரை கைகளால் வாரி மோதி அரிக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகதிரு புத்தூர் அழக நீரே. கொடியுடை மும்மதில் வெந்தழிய குன்றம் வில்லா நாணீர் கொலொன்றினால் இடிபட எய்து எரித்தீரிமைக்கும் அளவில் உமக்கார் எதிரெம் பெருமான் கடிபடு பூங்கணையான் கருப்பு சிலை காமனை வேவ கடை கண்ணீனால் பொடிபட நோக்கியது என்னை கொல்லோ பொழிலார் திருப்புத்தூர் புனித நீரே. வணங்கி தொழுவார் அவர் மால் பிரமன் மற்றும் வானவர் தானவர் மாமுனிவர் உணங்கள் தலையில் பலி கொண்டல் என்னை உலகங்கள் எல்லாம் உடையீர் உரையீர் இணங்கி கயல் சேல் இளவாளை பய இனங்கண்டை துள்ள கண்டிருந்த கன்னம் அணங்கி குணம் கொள் அரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழக நீரே. அகத்தடிமை செய்யும் அந்தணன் தான் அரிசில் புனல் கொண்டு வந்தாட்டுகின்றார். மிக தளர் வெய்தி குடத்தையும் முடிமேல் விழித்திட்டு நடுங்குதலும் வகுத்தவனுக்கு நித்தல் படியும் வரும் என்று ஒரு காசினை நின்ற நன்றி புகழ் தூணை கை புகச் செய்து உகந்தீர் பொழிலார் திருப்புத்தூர் புனித நீரே. பழிக்கும் பெரும் தக்கன் எச்சம் அழிய பகலோன் முதல பல தேவரையும் தெளித்திட்டு அவரங்கம் சிதைத்து அருளும் செய்கையின் கோலோ மைகொள் மெமடற்றீர். விழிக்கும் தழைப்பீலியொடு எலமுந்தி விளங்கும் மணிமுத்தொடு பொன்பரன்றி அழிக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழக நீரே. பறை கண் நெடும் பேய் கணம் பாடல் செய்ய குரல் பாரிடங்கள் பறைதாம் முழக்க பிறைகொள் சடை தாழ பெயர்ந்து நட்டம் பெருங்காடரங்கா நின்றாடல் என்னே. கரைகொள் மணி கண்டமும் தின் தோள்களும் கரங்கள் சிரம் தன்னிலும் கச்சுமாக பொறிகொள் அரவம் புனைந்தீர் பலவும் பொழிலார் திருப்புத்தூர் புனித நீரே. மழை கண் மடவாளை ஓர் பாகம் வைத்தீர் வளர்புன் சடை கங்கை வைத்தூகந்தீர் முழைக்குள் அறவொடு என் பணிகலன முழு நீருமை புசுதல் என்னை கொலோ. கழைகொள் கரும்பும் கதலி கனியும் கமுகின் பழுக்கையும் கவர்ந்து கொண்டிட்டு அழைக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகா திருப்புத்தூர் அழக நீரே. கடிக்கும் அறவால் மலையாள் அமரர் கடலை கடைய எழுகால கூடம் ஒடிக்கும் உலகங்களை என்றதனை உமக்கே அமுதாக உண்டீர் ஒழியீர். இடிக்கும் மழை வீழ்த்தெழுத்திட்டு அருவி இருபாலும் ஓடிரைக்கும் திரைக்கை அடிக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகா திருப்புத்தூர் அழக நீரே. ஏ ஏ காரூர் மழை பெய்து பொழியரூவி கழையோடு அகில் உந்திட்டு இரு கரையும் போரூர் புனல் சேர் அரிசில் தென்கரை பொழிலார் திருப்புத்தூர் புனிதர் தம்மை ஆரூரன் தமிழைந்தினோடைந்து அழகால் உரைப்பார்களும் கேட்பவரும் சீரூர்தரு தேவர் கணங்களோடும் இணங்கி சிவலோகம் அது எய்துவரே. சீரூர்தரு தேவர் கணங்களோடும் இணங்கி சிவலோகம் அது எய்துவரே. ஏ திருச்சிற்றம்பலம்.